இந்த கோவிலோடைய வாசல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெற்கு நோக்கி இருக்குது. நிறைய சிவபெருமானுடைய கோவில்களில் வாசல் கிழக்கு நோக்கி இருக்கும். சிவபெருமானும் கிழக்கு நோக்கி தான் இருப்பார். ஆனால் இங்கேயும் கிழக்கு நோக்கி தான் இருக்கார். ஆனால் வாசல் தெற்கு நோக்கி இருக்குது. அதுக்கு காரணத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். நம்ம கோவிலுக்கு உள்ளே போன அப்புறம் முதல்ல விநாயகர் சன்னதி, அதுக்கப்புறமா அம்மன் சன்னதி, அதுக்கப்புறமா சிவன் சன்னதி. இப்படி சிவனுக்கு வலது பக்கமாக அம்மன் இருக்கிறது பாண்டியர்களுடைய கட்டமைப்புங்க. இந்த கோவில் மண்டபங்கள், கருவறையெல்லாம் பாண்டியர்கள் காலத்திலையும் விமானங்கள் சோழர்கள் காலத்திலையும் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கோவில் 1500 ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் இந்த கோவில் 5ஆம் நூற்றாண்டில் இந்த சிவபெருமான் மலைவாழ் மக்கள்னால வணங்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த கோவில் பாண்டியர்கள், சோழர்கள்னு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவில் 2500 ஆண்டுகள் பழமையான கோவில்னும் நம்பப்படுது. ஏன்னா இந்த கோவில் கீழே இதே மாதிரி இன்னொரு கோவிலோடைய அடித்தளம் இருக்குங்க. அதனால தான் இப்போ இந்த கோவில் இவ்வளவு வலிமையாக நின்றுட்டுருக்கு, எந்த ஒரு சிதைவும் இல்லாமல் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவிலில் 1958ஆம் ஆண்டு தொல்லியல் துறை சீரமைக்கணும்னு தோண்டி பார்க்கும்பொழுது இந்த ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ரொம்பவே அதிசயமான விஷயங்க. இந்த கோவில் யுகங்களை கடந்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா யுகங்களிலும் இந்த சிவபெருமான் இங்கே இருந்திருக்காரு அப்படின்னு நம்பப்படுது. சுக்ரீஸ்வரர்னு பேர் வந்ததுக்கான காரணம், வாலியை வதம் பண்ணிட்டு சுக்ரீவன் இந்த சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி வணங்கினாராங்க. அதனால் இவருக்கு சுக்ரீஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் 5 லிங்கங்கள் இருக்குது, பஞ்சபூத லிங்கங்கள்.